ஏ ராமாயி, நான் பார்க்கும்போதெல்லாம் எல்லா வேலையும் நீயே இழுத்து போட்டு செய்யற. கூட மாட ஒத்தாசைக்கு உன் பொண்ணை வச்சுக்க வேண்டியதானே?
அந்த குடுப்பனெல்லாம் உங்களுக்கு தான். ராத்திரியில பால்ல உர ஊத்துங்கன்னு சொன்னா கூட இந்த மாதிரி கஷ்டமான வேலையெல்லாம் குடுக்காதன்னு சொல்றாரு என் புருஷன்.
ம், நல்லா இருக்கு.
அவளை நான் எந்த வேலையும் வாங்க கூடாதா, அவளோட படிப்பு கெட்டுடுமா.
ம், அவ படிச்சு என்ன இந்த நாட்டை ஆள போறாளா? ராமாயி, பொம்பளை பிள்ளைங்கள படிக்க வைக்க கூடாது, செல்லமும் கொடுக்க கூடாது.
அது ரெண்டும் தானே என் வீட்டுல நடக்குது.
அக்கா, அவளை நல்லா படிக்க வை, படிச்சு பெரியாள் ஆகட்டுமேக்கா.
ம், பெருசா பேச வந்துட்டான்.
ஏய், வேளா வேலைக்கு உனக்கு கஞ்சி ஊத்துறேன்ல, அந்த திமிரு உனக்கு. வாடி.
ஏண்டா மணிகண்டா, தோட்டத்துல இன்னைக்கு நீ தண்ணி பாய்ச்சணும், மறந்துட்டியா?
மாமா, ஆ ஆ சரி மாமா.
உங்ககிட்ட என்னத்த சொல்ல?
ஏப்பா மாரிமுத்து, டவுனுக்கா போயிட்டு வர? என்கிட்ட சொல்லவே இல்லை நீ.
ஆமாண்ணே, மறந்துட்டேன். என்னண்ணே?
ஒன்றும் இல்லைப்பா, நம்ம தோட்டத்தில் சக்கரவள்ளி கிழங்கு நல்லா விளைஞ்சிருக்குது. காட்டு பன்னிகளோட தொல்லை தான் தாங்கலை. நீ போகிறது தெரிஞ்சிருந்தா உன் கூட வந்து வெடிமருந்து வாங்கிட்டு வந்திருப்பேன். அதுக்கு தான் கேட்டேன்.
வெடி மருந்து தானே எங்கிட்ட இருக்கு, நான் கொடுக்குறேனே.
இல்லை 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 வேணாம், உனக்கு வேணும் இல்லை வச்சுக்க, அப்புறமா வாங்கிக்கலாம். ஆமாம், இப்போ எதுக்கு டவுனுக்கு போயிட்டு வந்த?
நம்ம இலைக்கு இந்த நோட்டு புத்தகம், இந்த கணக்கு பாக்குற மிஷினு, இதெல்லாம் வாங்கிட்டு வர போயிருந்தேனே, அதனால தான் மறந்துட்டேனே.
உனக்கு எப்போவுமே உன் பொண்ணோட படிப்பு தான்ப்பா. இதில் எங்கே எங்களை ஞாபகத்தில் வச்சுக்க போற? ஆமாம், ஏன் படிப்புக்காக இவ்வளோ பணத்தை விரயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற?
நல்லா சொல்லுங்க.
ஐயய்யா, ஏப்பா நான் ஒரு உளறுவாயன், நீ எதுவும் மனசில் வச்சுக்காதப்பா. இந்த ஊர்லேயே பொண்ணை படிக்க வைக்கிற ஒரே அப்பன் நீ தான்.
ச்சே,
பொண்ணுங்களுக்கு படிப்பு எதுக்குன்னு நினைக்கிற இந்த ஊரில் நீ பொண்ணை படிக்க வைக்கிறிய, அதே பெரிய விஷயம். எல்லா மாதிரி ஒரு பொண்ணை பெற்றதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
எனக்கு தானே. ம்
நீ வேணா பாரேன், இலை பெரிய படி படிச்சு நம்ம கிராமத்துக்கே நல்ல பேர் வாங்கி கொடுக்க போறா பாரு.
உங்க ஆசீர்வாதம் இருந்தா போதுண்ணே. ஏ சீக்கிரமா வா.
சரி மாமா. ஆ
டேய், நம்ம இலையை எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பெரிய படிப்பா படிக்க வச்சு இந்த ஊருக்கே பெருமையை தேடி தருவேன்டா. அதான்டா என் ஆசையே.
ஆமா, கால்குலேட்டர். அப்பா,
என்னம்மா, இதுதானே உனக்கு தேவை?
அப்பா நான் ஆசைப்படுறத உங்ககிட்ட சொல்லவே இல்ல. எப்படிப்பா கண்டுபிடிச்சீங்க?
நீ இந்த நோட்ல என்ன எழுதியிருப்பன்னு எனக்கு படிக்க தெரியாதுமா. ஆனா உன் மனசுல என்ன எழுதியிருப்பன்னு எனக்கு படிக்க தெரியுமே.
Thank you அப்பா.
அதுக்கு என்னமோ இங்கிலீஷ்ல சொல்லுவாங்களேம்மா, welcome. ஆ welcome.
ஐயோ, welcome இல்ல, welcome.
அதத்தானே நானும் சொன்னேன்.
ஐயோ, நல்ல பொண்ணுமா நீ. இந்த புத்தகத்தை நான் உள்ள வச்சிடட்டுமா?
வேணாப்பா, நானே வச்சுக்கிறேன். கொஞ்சம் எழுதி பாக்குறேனே.
சரிம்மா.
அம்மா, இங்க பாரு, கணக்கு பாக்குற கால்குலேட்டர்.
ஆ ஆமாண்டி ஆமா, கொடலு கூழு கழுதுச்சான், கொண்ட பூவு கழுதுச்சான். அப்பனுக்கு பொண்ணுக்கும் காசை கறியாக்கிறதுக்கு வேற வேலையே இல்ல. இந்த கருமத்தை நீங்களே வேக வச்சு தின்னுங்க.
அக்கா நான் வரேன்.
ம், இருடா, ஒரு வாய் காப்பி தண்ணி குடிச்சிட்டு போ.
இல்லைக்கா, பண்ணையார் வீட்டில் நிறைய வேலை இருக்குக்கா. ம்
சரிடா, திரும்ப வரும்போது ரேஷன்ல மண்ணெண்ணெய் எப்ப ஊத்துவாங்கன்னு கேட்டுட்டு வந்துரு.
சரிக்கா. ம். கொடியில மல்லிகைப்பூ மணக்குதே
ஏ சித்ரா, உனக்கு கண்ணு தெரியாதா?
ஆமா தெரியாது. அப்ப கண்ணாடி போட்டுக்க வேண்டியதானே? வேண்டாம் விடுடி.
ஏ சித்ரா, என்ன இப்படி எல்லாம் பிஹேவ் பண்ற? இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். என்னாச்சுமா?
ஒன்னும் இல்ல சார்.
ம், உட்காருங்க. ம்,
அடி ஏலே, இங்க வாடி, இந்த காப்பியை கொண்டு போய் மணிகண்டனுக்கு கொடுத்துட்டு வா.
அம்மா, நாளைக்கு எனக்கு பரீட்சை, எவ்வளவு படிக்க வேண்டியிருக்கு தெரியுமா உனக்கு?
ஆமா, பெரிய பரீட்சை. இப்ப நீ படிச்சு கலெக்டர் ஆக போறியோ?
அம்மா, நீயே கொண்டு போய் கொடுத்தானே, இல்லன்னா தோ இவன்ட்ட கொடுத்து அனுப்புங்க.
நான் போக மாட்டேன். எப்ப வேண்டாம் கொடுத்துடுவீங்க. இனிமே என்னால போக முடியாது. வேணா நீ போயிட்டு வா.
நீ இவ்வளவு நேரமா விளையாடிட்டு தானே இருந்த.
அடியே, அவங்கிட்ட வம்ப வச்சுக்காதன்னு சொல்லிருக்கல, மரியாதையா காப்பியை கொண்டு போய் கொடுத்துட்டு வா.
நான் போக மாட்டேன், எனக்கு படிக்க வேண்டியிருக்கு.
ம், நீ படிச்சு இப்ப இங்க யாருக்கும் ஒண்ணும் ஆக போறது இல்ல. எல்லாம் பத்து அப்ப வரைக்கும் தான். அதுக்கப்புறம் மணிகண்டனுக்கு கட்டி வைக்க போற உன்னைய மறந்துடாத.
போனா போட்டுன்னு பார்த்தா ரொம்ப தான் போறா.
ஏங்க, இந்த காப்பி தண்ணியை கொண்டு போய் கொடுக்க சொல்லுங்க.
அவ பத்தாம்பு கடைசி பரீட்சைக்கு படிச்சுக்கிட்டு இருக்கா.
அழாத.
நீ பள்ளிக்கூடம் தெருப்பக்கம் கூட போனதில்ல.
ஆமா.
உனக்கெல்லாம் எங்கடி படிப்போட அருமை பத்தி தெரிய போகுது?
ஐயோ ஐயோ, ஆமா, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? பெரிய படிப்பாளி புள்ளையும் அவ கூத்துக்கெல்லாம் ஆடுற அப்பனும் இந்த குடும்பம் விளங்குன மாதிரிதான்.
இப்ப எதுக்குடி குதிக்கிற? அறிவு இல்ல. காப்பி சூடாடுறதுக்கு முன்னாடி உன் தம்பி கொண்டு போய் கூட. இன்னைக்கு வயலுக்கு போகாதன்னு சொன்னேன் நானு. ஆனாலும் அவன் போயிருக்கான். அவனோட என்ன என்னன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். நீயும் அவனும் சேர்ந்து ஏதோ வேஷம் போடுறீங்க. ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கங்க, நீங்க போடுற எந்த வேஷமும் என்கிட்ட பலிக்காது. ம், நான் சொல்லிட்டேன்.
எனக்கும் என் தம்பிக்கும் என்ன கௌரவம் இருக்கு? ராப்பகல் பாராம அவனும் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணத்துல தானே பெத்த பொண்ண கலெக்டர் ஆக்க போறீங்க.
நான் என்ன சொன்னாலும் உங்க தலையில ஏறவா போகுது? இந்தா புடி.
குடுறி.
அவன் என்னோட தம்பி, நானே கொண்டு போய் குடுக்கறேன்.
ஆ சரிடா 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 செல்லம். சே அழாத அழாத அழாதடா செல்லம். படிக்கிற புள்ளைய கத்தாம போடி.
அடியே, சோவத்துல பொம்பளைங்க படுத்த மாட்டிக்கிட்டா மட்டும் பெரிய ஆளாக முடியாதுரி.
சரி சரி அழாதடா செல்லம். இதான் அம்மா இப்போ வந்துருவா, சரியா?
அதுக்கு தலையெழுத்து நல்லா இருக்கணும்.
அழக்கூடாது சரியா?
ஆமா, பெத்த தாய்க்கே மரியாதை கொடுக்க மாட்டா, படிக்கிறாளா.
அழக்கூடாதுடா செல்லம்.
மலைக்கு போனாலும் மடுவுக்கு போனாலும் மச்சானோட துணை வேணும்பாங்க. ஆனா என் வீட்டுல அப்படியா நடக்குது? நாங்க வேஷம் கட்டி ஆடுறோமா, பெருசா கண்டுபிடிச்சிட்டாரு.
எல்லாம் தெரிஞ்சது தானே, நீ எதுக்கா வந்த? இலைக்கிட்ட கொடுத்துட்டு இருக்கலாம்ல.
ஆமா, அவ பெரிய படிப்பு படிக்கிறாளா.
நான் இலை தான் வருவான்னு நினச்சேன். நீ ஏன்க்கா கஷ்டப்படுற?
ஆமா, அவ கொண்டாந்து நீ இப்ப குடிச்ச.
விடுக்கா, கல்யாணம் வரைக்கும் தானே படிக்க போறா, அதுக்கப்புறம் என் கூட தானே வாழ போறா. இப்போ அவன் மனசுக்கு எது பிடிக்குதோ அதை செய்யட்டும். அவ சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். ஏங்கா உனக்கு தெரியாதா, அவ மேல நான் உசுரையே வச்சிருக்கேன்.
டேய், என்னடா பண்ற? அவளை நினைச்சுக்கிட்டு இருக்கியா? உன் கனவு கனவாக தான் போகுது.
ஏங்கா?
பொண்ண பெரிய படிப்பா படிக்க வச்சு தகுந்த மாப்பிளைய பார்த்து கட்டி வைக்க போறாரா உன் மாமன்.
பால் நல்லா காய்ச்சிட்டல? ஆ ஆமாமா. ஏய் சித்ரா, சித்ரா,
என்னம்மா?
என்ன என்னம்மா தூங்குற நேரமா இது? ஒரு நாளாவது சீக்கிரம் எந்திரிச்சு படிச்சிருக்கியா?
பத்து நிமிஷமா.
முதல்ல நான் வந்து எழுப்பும் போது பத்து நிமிஷம் தானே சொன்னேன். எழுந்துருடி. ம்,
உன் தொல்லை பெரிய தொல்லையா இருக்கேம்மா. எப்போ எந்திரிச்சு படிக்கணும்னு எனக்கு தெரியாதா? ச்சே, எப்ப பார்த்தாலும்.
உன் கோவத்தை ஏன் என்கிட்ட காட்டுற? படிப்புல காட்டு. உன்னை விட அதிகமா மார்க் வாங்கியிருக்கிற அந்த இலக்கிட்ட காட்டு.
ம்
படிக்கிற வேலையை தவிர வேற என்ன வேலைடி உனக்கு இருக்கு? இல்லைன்னா அந்த இலைய விட ஒரு மார்க் அதிகம் வாங்கி நாள் பூரா தூங்கு. யார் வேணான்னு சொன்னா?
அப்பா பாருங்கப்பா, எவ பேரை சொன்னா எனக்கு பிடிக்காதோ அவ பேரை சொல்லி என்ன குத்தி காட்டுறா.
எத்தனை தடவை உன்கிட்ட சொல்லியிருக்கேன், அவ படிப்பு விஷயத்துல தலையிடாதன்னு. போய் உன் வேலையை பாரு, போ.
அவளோட நல்லதுக்கு தானே நான் சொன்னேன். ரெண்டு பேரும் என்ன சண்டைக்காரி மாதிரி பார்த்தா நான் என்ன பண்றது? எப்படியோ போங்க.
ம், இந்த பத்தாவது பரீட்சையில நீ தாமா ஃபர்ஸ்ட் வருவ. அப்பா என்னைக்கும் உன் கூட தான் இருப்பேன், நீ கவலைப்படாத. இப்போ உனக்கு சந்தோஷமா? ம். சித்ரா சொல்றா, இலை எப்பவும் அதிகமா மார்க் வாங்குறாளாம். நாளைக்கு கடைசி பரீட்சை, அவ பரீட்சை எழுதக்கூடாது. அதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லு.
அவ எழுதாம இருக்கணும், அது ஒண்ணுதாங்கய்யா வழி.
அதைத்தாண்டா நானும் சொல்றேன், அதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லு.
அது உங்ககிட்ட தான் இருக்கு.
டேய், சுத்தி வளைக்காம சொல்றா.
நீங்க கஞ்சா கொடுத்து கிறுக்கனாக்கி விலங்கு போட்டு வச்சிருக்கீங்கல்ல உங்க தம்பி காளிய.
என்னடா சொன்ன?
ஐயா, நான் சொல்லலையா, சொத்துக்காக ஆசைப்பட்டு நீங்க அப்படி செஞ்சதா ஊர்ல உள்ளவங்க தான் சொல்றாங்கய்யா.
டேய், அப்படி சொன்னவன் மட்டும் என் கையில கடச்சான் அவன் சங்க அறுத்து சங்கு ஊதிடுவேன். சரி விடு, நீ என்ன சொல்ல வர அத சொல்லு.
உங்க தம்பி விலங்க அவுத்து விட்டுருங்கய்யா.
டேய், விலங்கு அவுத்து விட்டா வெறிநாய் ஆயிடுவான்டா. என்ன தவிர வேற யார பார்த்தாலும் கடிச்சு கொதறிடுவான்டா. அவன் ஒரு மிருகம், அது உனக்கு தெரியாது.
அதான் நமக்கு வேணும். ம், நாளைக்கு வாழைத்தோப்புக்கு தண்ணி பாய்ச்ச என் மாமன் வருவான்.
ம்,
அந்த நேரம் பார்த்து உங்க தம்பிக்கு நல்லா கஞ்சா ஏத்தி விட்டுருங்க. ம், கடிச்சு கொதறுவான்னு சொன்னீங்கல்ல, அது நடந்துடும்.
அது சரிடா. மாரிமுத்த இவன் கடிச்சு கொதறதுல நமக்கு என்ன லாபம்?
ம் ம் நீங்களே புரிஞ்சுப்பீங்க என்ன லாபம்னு.
ஏன்?
உங்களுக்காகவே நான் யோசிச்சு போட்ட திட்டம் இது.
எனக்காகவா? உனக்காகன்னு சொல்ற. அந்த பொண்ணு படிச்சு பெரிய ஆளாயிட்டா அவ நிழல கூட உன்னால தொட முடியாது. அவ உனக்கு வேணும், அதானே? இருந்தாலும் உன் திட்டம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா.
ஐயா.
ம். கூலி வாங்குற ஒருத்தனோட பொண்ணு கூலி கொடுக்கிற ஒருத்தனோட பொண்ண ஜெயிச்சதா இருக்கவே கூடாது.